வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாலத்துலேருந்து பசங்க கீழே குதிச்சு குதிச்சு விளையாடுறாங்க. எங்களுடைய தேடுதல் பணியில் இன்றைக்கி ஒரு சின்ன தொய்வு இவங்களால் ஏற்பட்டுச்சு. அது எப்படின்னா, நாங்கள் வந்து ஒருத்தர் இந்த மாதிரி ஆற்றுல விழுந்துட்டாருன்னு சொல்லி தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த சீரியஸ்னஸ் தெரியாமல் இவங்க மேலேருந்து கீழே குதிச்சுக்கிட்டு குதித்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எவ்வளவோ சொல்லி அவங்க வந்து என்ன செய்யலைன்னா அதை பொருட்படுத்திக்கலை. அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு பழக்கப்பட்ட இடமா இருக்கலாம். ஆனால் எப்பவும் இயற்கை ஒரே மாதிரி இருக்காது. அதை எவ்வளவோ சொல்லி பார்த்து அவங்க வந்து அதை கேட்குறதில்ல. இதை நீங்கள் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு விபரீத விளையாட்டு, ஒரு ஆபத்தான விளையாட்டை வந்து நீங்கள் விளையாடாதீங்க விளையாடாதீங்க. மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு செயலை எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். அது யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் ஹாப்பியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். ஏதாவது ஒன்றுன்னா நம்ம வீட்டில் கஷ்டப்படுவாங்க, சுற்றி இருக்கவங்க கஷ்டப்படுவாங்க. அதை மனசில் வச்சு எந்த ஒரு செயலும் நல்லபடியாக செய்யுங்க. நன்றி, வணக்கம்.